Hi friends, welcome to our channel Engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதிகம் லாபம் தரக்கூடிய Return Gift Business பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, hotel plus juice business plus உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ ஒரு 80 Return Gift order கிடச்சிருக்கு. ஒரு குழந்தையோட ஃபஸ்ட்டு birthday, அதாவது வர்ற குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் சம்மந்தமாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம சேனலில் ரெண்டாவது Return Gift பற்றியான வீடியோ. ஏற்கனவே ஒரு Return Gift வந்து நான் பண்ணியிருப்பேன், அது வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்காங்க. அவங்க கேட்டது வந்து பேகு ஃபுல் செட்டாகவே நம்மகிட்ட கேட்டாங்க. நம்ம ஃபுல்லாக ஒரு மார்ஜின் வச்சு கொடுத்துட்டோம். இவங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு குழந்தையோட ஃபஸ்ட்டு birthday, இன்வைட் பண்ணியிருக்க ஃபேமிலியிலெல்லாம் குழந்தை இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 80 கவுண்டிங் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 80 பேருக்கு அவங்க ஸ்கூல் போகிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வேணும், அப்படி நல்லா பொருளாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணது வந்து இந்த பவுச். சரிங்களா? இது வந்து ஸ்கூலுக்கு வந்து பாக்ஸ் கொண்டு போவாங்க. அந்த பாக்ஸாக இல்லாமல் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்கான பவுச்சாக இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து ஒரு 20 ரூபாய்க்கு டூம்ஸ் செட்டு போட்டிருக்கோம். நம்ம ஏற்கனவே ஒரு டூம் செட்டு போட்டோம், அதை காமிச்சேன். அந்த மாடல் வந்து காலி ஆகிட்டு அந்த டயர் எரேசர் மட்டும் இதில் இருக்காது. இதில் வந்து என்னன்னா ஸ்கேல், பென்சில், எரேசர், ஷார்ப்னர் எல்லாமே டூம்ஸில் இருக்கும். இது வந்து நமக்கு வந்து 20 ரூபாய் ரேட்டு, 17 ரூபா வரும். நம்ம 20 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவோம். இந்த பவுச் வந்து நமக்கு அப்படியே ரேட் வந்து 75 ரூபா. சரிங்களா? ஓவரால் செலவு வந்து 95 ரூபா அப்படி வச்சுக்கோங்க. நான் வந்து கடைக்கு பொருள் வாங்குவேன். சென்னையில் நம்ம அண்ணாச்சி கடையிலேருந்து பொருள் வரும். அந்த இதை கனெக்ட் பண்ணி ஒரு பண்டில் இதை போட்டுட்டேன். எனக்கு லாரி செட்டுக்கான சார்ஜ் வந்து திருநெல்வேலிக்கு வந்து 230 ரூபாய் எடுத்தாங்க. உங்கள் ஊருக்கும் இதோட கம்மியாக தான் வரும். ரைட்டா? இப்போ நான் வந்து இதில் வந்து சம் பர்சன்டேஜ் மார்ஜின் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து 95 ரூபா மெட்டீரியல் காஸ்ட்டும் 5 ரூபா அந்த ட்ராவலுக்குமே போடலாம். நான் வந்து மளிகை கடைக்கு எனக்கு தேவையான நிறைய பொருள்லாம் கலந்து வாங்க முச்சில் இந்த ஒரு பொருளுக்கு மேலே 5 ரூபான்னு போட முடியாது. ஏன்னா மொத்தமே 230 ரூபா தான் லாரி சார்ஜ். நான் வந்து பெரிய போராவாக எனக்கு நிறையா போட்டிருப்பேன். எனக்கு வந்து ட்ராவலும் கம்மியாக தான் வரும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது வைக்கிறீங்க, இல்லைனா ரிட்டன் கிஃப்ட்டே பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும், ஒரு ஐடியா வேணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரே பொருள் நிறைய வெரைட்டியாக அங்கே இருக்கும். சரிங்களா? இப்போ 100 பேருக்கு ஒரே மாதிரி கொடுக்கணும்னா வாங்கிக்கிடலாம், 200 பேர் கொடுக்கனாலும் வாங்கிக்கிடலாம். இந்த எத்தனை செட்டு ஸ்டேஷ்னரி அது இதுன்னு என்னெல்லாமோ இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை பிடிச்சி வாங்கிக்கிடலாம். கண்டிப்பாக கடைக்காரங்க நீங்கள் அந்த கடையை ட்ரை பண்ணுங்கள். நான் கடை ஆரம்பிச்சதுலேருந்து அங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். நம்பிக்கையாக இருக்கும், பொருள் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்துக்காங்க. அந்த கடையோட அட்ரஸ், அந்த கடைக்கு எப்படி போகணும் அப்படின்னு A to Z information வந்து தெளிவாக கொடுத்துருக்கோம், ஃபோன் நம்பரோட சேர்த்து. நீங்கள் கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்காங்க. சென்னைக்காரங்க நீங்கள் நேரில் கூட போய் வாங்கிக்கிடலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், மளிகை கடை வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.